அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அமெரிக்கா வாழ் இந்தியர் ஒருத்தர் நம்மக்கிட்ட order போட்டிருந்தாரு. ஸோ என்ன order போட்டிருக்காரு, அதனோட ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு டாலர் செயின், ரொம்பவே டிமாண்டான ஒரு டாலர் செயினுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. இதை நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். தேர்ட்டி இன்ச்சில் எடுக்கும்போது ஆயிரத்தி நூறு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதுவே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் எடுக்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். சேம் இதே டாலர் ரியல் கோல்டுலுமே இருக்குது. ஸோ வேண்டாம் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃபார்மிங்கில் ஒரு இயரிங். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங் குவாலிட்டி எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இந்த லேயர் வந்து தனியாக வந்திருக்கும். நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பேபி இயரிங்காகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆன்லைன் பேமெண்ட் எடுக்கும்போது டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் சிஓடி ஆப்ஷன் எடுக்கும்போது டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டவும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் order புக் பண்ணிக்கோங்க. சேம் இதுவும் இந்த இயரிங்குமே டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங், சிஓடியில் எடுக்கும்போது டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங். இந்த இது அந்த லேயர் மாதிரி தொங்குதுன்னு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஒரு ஒன் கிராமில் நம்ம கோல்டு போடுற மாதிரியே இருக்கும். ஸோ ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். ஸோ எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியும் வராது, அரிப்புமே வராது. நம்ம சுடு தண்ணி, சோப்பு இதெல்லாம் தண்ணி படாமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா six month to one year வரைக்கும் நல்லபடியாகவே தாங்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் சேம் இந்த இயரிங்கும் two hundred free shipping, two twenty free shipping எடுத்துக்கலாம் சிஓடி ஆப்ஷனில் எடுக்கும்போது. ஸோ வேண்டவும் டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் order புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வேண்டவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சேம் ஃபார்மிங் இயரிங்கில் ஒரு ஜிமிக்கி கம்மல். ஸோ இது வந்து இந்த ஜிமிக்கில் மூணு சைஸ் இருக்குது. இது வந்து small size four hundred free shipping. சிஓடியில் எடுக்கும்போது நானூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேண்டவும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் order புக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இந்த ஒரிஜினல் கோல்டில் ஒரு பவுன் இருக்கிற வெயிட் இருக்கும். நம்ம ஒரு கால் பவுன்லேருந்து சாரி அரை பவுன்லேருந்து ஒரு பவுன் போடுற மாதிரியே இருக்கும். ஸோ வேண்டவங்க நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், nine zero four double three two seven six seven one. WhatsApp group link நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த அமெரிக்காவால் இந்த இயர் order பண்ண ஃபுல் ப்ராடக்ட் இது தான். நான் அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக வச்சு ஒரு வியூ பண்ணியிருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நமக்கும் கஸ்டமர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்ற போது ஸோ அவங்களுக்காக பேக்கிங் வீடியோ தான், அவங்களுக்காக நம்ம வீடியோ எடுத்தோம், அப்படியே நம்ம யூடியூப்லேயும் போட்டுருவோம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ எனக்குமே கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்க இருக்காங்க, எங்கேயும் வேலைக்கு போக முடியல. நான் ஃபஸ்ட்டு ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நான் ரீசெல்லிங் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ குழந்தைங்களாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து ப்ராடக்ட் வாங்கி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலுமே எனக்கு ஒன் பை ஒன்னாக order வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த order வெளிநாட்டிலேருந்து வரும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நான் எல்லா வீடியோலுமே சொல்லுவேன், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டுமே இருந்துடாதீங்க. நமக்குன்னு தனி வருமானம் கண்டிப்பாக வேணும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நம்ம அனுபவிச்சிருப்போம். அதனால் நீங்களுமே ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க, ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க கமெண்ட்டை ஒரு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you so much.